Welcome back Bodhi Mara channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குஸ்கா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி, அப்புறம் பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு என்ன வேணும்னா ஏலக்காய், கிராம்பு, முந்திரி, கிறிஸ்மஸ் பழம், அப்புறம் பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள், அப்புறம் வத்தப்பொடி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம என்ன ஒரு கரண்டி அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற முந்திரி பருப்பால் போடுங்க. அப்புறம் கிறிஸ்மஸ் பழம் போடுங்க. அப்புறம் கிராம்பு, ஒரு பட்டை, அப்புறம் ஏலக்காய் போட்டுருங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் வந்த உடனே நம்ம வச்சுருக்கிற இந்த பிரியாணி இலையை போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை போடுங்க. அப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணும். தக்காளியும் பல்லாரியும் நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல இஞ்சியும் பூண்டையும், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் மற்றபொடி ஆட் பண்ணுங்கள். இது நல்லா நம்ம கிளறி விடணும். கிண்டிட்டு நம்ம இங்கே நாலு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கின உடனே கேஸை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நான் இப்போ ரெண்டு பேருக்கு தான் சமைக்க போகிறேன். அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து நான் பால் எடுக்க போகிறேன். மூணு டம்ளர் நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நான் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு டம்ளர் பால், மூணு டம்ளர் தண்ணி. இப்போ ஒரு டம்ளர் பால் நான் ஆட் பண்ணுறேன். ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணிட்டேன். இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ கேஸை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. எதுக்கு பால் ஆட் பண்ணுறோன்னா அந்த சாதம் வந்து சேராது. இது தேங்காய் பால் ஆட் ஆட் பண்ணோன்னா எல்லா சாதமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். வீ சாதாரணமாக வீட்டில் பண் வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு தான் நான் பண்ணுறேன். இப்போ நம்ம அரிசியை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கொதி வரணும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கேஸை நல்லா கூட்டி வச்சுட்டு நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் வந்து உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. கிண்டி விட்டுக்கணும் அடிக்கடி.
எப்போவுமே சால்ட்டை வந்து கம்மியாக ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா நிறைய ஆயிட்டுனா நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நீங்கள் வந்து குக்கரை விசிலை நீங்கள் போட்டுடணும். ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் அப்படியே இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, ஓப்பன் பண்ணாதீங்க, அப்படியே அதில் இருக்கட்டும். இப்போது நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலிருந்து இருபது நிமிஷம் ஆகணும். இருபது நிமிஷம் ஆயிட்டு இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான குஸ்கா ரெடி. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணுங்க. இருபது நிமிஷம் ஆயிட்டு இருபது நிமிஷம் கழித்து நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி இது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணால் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி இருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தயிர் பச்சடி ஆட் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்மளுக்கு தேவையான குஸ்கா பிரியாணி ரெடி.